அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஆக்சுவலாக வந்து என்னுடைய நண்பர், என்னுடைய சீனியர் அசோக் மேத்தா எடிட்டர், அவங்க வந்து அவங்களுடைய பையனுடைய கல்யாணத்துக்காக என் வீட்டுக்கு வந்து எனக்கு ஒரு பொன்னாடையெல்லாம் போர்த்தி, கேட்கலையா, பொன்னாடையெல்லாம் போர்த்தி கல்யாணத்துக்கு கூப்பிட்டாங்க. அன்னைக்கு நான் என் உதவியாளருடைய திருமணம் இருந்தது, அதனால நான் தென்காசி போக வேண்டியதாயிடுச்சு. அடுத்து ஒரு 2 நாள் கழிச்சு மறுபடியும் ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் அடித்தோன்னே எனக்கு பயங்கர கில்ட்டியாக இருந்துச்சு. ஏன் வரலன்னு கேட்டு பதட்டமாயிருவோமோ நம்ம அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணேன். அவர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து ஒரு புத்தக வெளியீடு இருக்குது லயோலா காலேஜில், நீங்கள் போக முடியுமான்னு. சரி, கல்யாணத்துக்கு தான் போக முடியல, அட்லீஸ்ட் இதுக்காக உடனே போயிடுவோம் அப்படின்னு. எதுனாலும் ஓகே சார் அப்படின்னு சொன்னேன். என்ன காரணம்னா அவர் மேரேஜுக்கு போக முடியாதனால தான். ஸோ அவர் மேலே எனக்கு பெரிய அன்பு இருக்குது. அப்புறம் வீட்டுக்கு வந்து கூப்பிட்டோடனே அது போக முடியலங்கிற பயங்கர கில்ட்டி கான்சியஸோடு சேர்ந்து நான் வந்து இந்த புத்தகம் எந்த புத்தகம், யாரு கவிஞர், எதுவுமே நான் கேட்கல. லயோலா காலேஜுங்கிற ஒரு வார்த்தையும் அவருடைய அன்புக்காகவும் மட்டுமே நான் இந்த விழாவுக்கு வர சம்மதிச்சேன். எப்பயுமே எனக்கு லயோலா காலேஜ் மேலே பெரிய காதல் உண்டு. ஒரு காதலியை காதலிப்பதை விட நான் வந்து அமெரிக்கன் காலேஜ், மதுரை அமெரிக்கன் காலேஜையும் லயோலா காலேஜையும் அவ்வளோ பெரிய காதல். ஒன்று, இந்த காலேஜில் படிக்க முடியல அப்படிங்கிற ஒரு பெரிய ஏக்கம் உண்டு. எப்போதெல்லாம் எனக்கு லயோலா காலேஜ்லேருந்து ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்கிறப்ப நான் உடனே மறுப்பே சொல்ல மாட்டேன். இந்த காலேஜுக்குள்ளே வந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஏன்னா அந்த காலேஜ் வந்து அவ்வளோ கலைஞர்களை, அவ்வளோ நல்ல மாணவர்களை சமுதாயத்திற்கு உருவாக்கி தந்திருக்கு. எது லயோலா காலேஜினுடைய எது இப்படி உருவாக்குச்சு? ஆசிரியர்களா, இந்த அட்மாஸ்பியரா, இந்த பள்ளி, இந்த கல்லூரியினுடைய வளாகமா, இது இருக்கிற இடமா, எது செஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி நான் தேடிக்கிட்டே இருக்கேன். ஒவ்வொரு நாளும் இந்த கல்லூரியை பார்க்கும் போதெல்லாம், இந்த கல்லூரியை கடந்து நான் போறப்பெல்லாம் என் காதில் கேட்டுகிட்டே இருக்கும். லயோலா காலேஜ் ஸ்டூடெண்ட் அப்படின்னா ஒரு பையனை பார்க்குறப்பவே எனக்கு super, is a very sharp அப்படின்னு தோணும். ஸோ அது மாதிரி ஏதோ எது அது பண்ணுச்சு, அந்த ஆசிரியர்களா, அந்த மாணவர்களா, வெற்றி அடைந்தவர்களா அப்படின்னு நான் தேடிக்கிட்டே இருக்கேன். நான் தான் படிக்க முடியல, என் பையனாவது இந்த பள்ளிக்கூட இந்த கல்லூரியில படிக்கணுங்கிற ஆர்வம் காரணமாகவும் லயோலா காலேஜில் ஏதாவது ஃபங்க்ஷன்னா எந்த கேள்வியும் கேட்காம இது வரைக்கும் கிட்டத்தட்ட எல்லா ஃபங்க்ஷனுக்குமே நான் வந்திருக்கேன். ஸோ அப்படிதான் நான் இந்த விழாவுக்கு வருவதாக இருந்துச்சு. ஏன்னா நிறைய கவிஞர்கள் எல்லாம் கேட்பாங்க, கவிதை புத்தக வெளியீடுனா மேக்சிமம் நான் போகாமல் தவிர்த்துருவேன். ஏன்னா கவிதைக்கும் எனக்கும் ரொம்ப தூரம். அதனால வந்து கவிதையை நான் ரொம்ப பெருசாக நினைக்கிறேன், அது ஒரு காரணம். ஸோ அதனால தவிர்த்துருவேன். இன்னொரு காரணம் வந்து இங்கிலீஷ் துறை பேராசிரியர் என்னை கூப்பிட்டோன்னே எனக்கு ஒரு சின்ன ஒரு ஃப்ளாஷ்பேக் போச்சு. நான் பிஎஸ்சி டிகிரி என்னுடைய ஊரில் முடித்தேன். என்னுடைய கல்லூரியில் போய் எனக்கு எம்எஸ்சி கேட்குறேன். உடனே என்னுடைய மார்க்கை பார்த்துட்டு எங்கள் பிரின்ஸிபல் வந்து எம்ஏ இங்கிலீஷ் தானே இருக்குது, படிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டார். சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்ளிகேஷன்லாம் ஃபில் பண்ணி கொடுத்துட்டேன். அடுத்த நாள் பணம் கட்டணும். எம்ஏ இங்கிலீஷ் நம்மலாம் எப்படி படித்து தேருவோம்? ஏன்னா எனக்கு 3ஆம் கிளாஸில் தான் இங்கிலீஷே ஏபிசிடியே நான் கற்றுக்கிட்ட ஒரு தமிழ் மாணவன், ஆக்சுவலாக தமிழ் ஸ்டூடெண்ட், ஆக்சுவலாக தமிழ் வழி கல்வியில் படித்தவன். ஸோ அதனால் கண்டிப்பாக எம்ஏ இங்கிலீஷ்லாம் தேரவே மாட்டோம் நம்ம அப்படின்னு பயந்து சென்னைக்கு ஓடி சினிமாவுக்கு ஓடி வந்த ஒரு மாணவன்கிற முறையில் ஒரு ஆங்கில வழி பேராசிரியருடைய ஒரு கவிதை நூல் வெளியீட்டு விழா, அதுவும் ஆங்கில அந்த துறையினுடைய இடத்துலையே அது நடக்குது அப்படின்னு சொல்கிறப்ப சரி பரவாயில்ல, இந்த இடத்து வரைக்கும் வந்துட்டோம் நம்ம அப்படின்னு ஒரு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதனால தான் அந்த விழாக்கு வந்தேன். ஸோ இந்த கவிதைகளை படிக்கிறப்ப மொத்த கவிதைகளும் ஒரு முறை வாசித்தேன். கவிதைகள் என்பது எப்படி சொல்றதுன்னா, ஒரு அம்மாவின் முத்தத்தை போல, ஒரு காதலினுடைய முத்தத்தை போல, ஒரு அன்பின் அரவணைப்பை போல மிகவும் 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 நுணுக்கமானது, நெருக்கமானது, கத்தியை விட ஆழமானது அப்படி என்பது என்னுடைய எப்போதுமான கருத்து. ஒரு வார்த்தை சொன்னா போதும், தழல் குஞ்சில் தழலில் குஞ்சென்று முப்பென்று உண்டோ அப்படின்னு பாரதியோட ஒரு வார்த்தை உண்டு. அந்த ஒரு வார்த்தை போதும். அக்னி குஞ்சில் குஞ்சென்று முப்பென்று உண்டோ அப்படிங்கிற வார்த்தை. அதனால கவிதைங்கிறது மிகவும் காந்திரமான ஒரு விஷயம். ஸோ இந்த 80 கவிதைகள்ல ஒரு கவிதை படிக்கிறப்ப வெயில் பறவை அப்படிங்கிற ஒரு கவிதை. அவர் என்ன சொல்றாரு? காலை எழுந்து வெளியே வந்தால், காலை எழுந்து வெளியே வந்தால் வருக வருக என்று எண்ணெய் சட்டியுடன் வெயில் அப்படின்னு சொல்லிட்டு வெயில வந்து திட்டுற ஒரு குரலாக அந்த கவிதை ஆரம்பித்தது. பொதுவா தட்டான்களின் காலம்ங்கிறது வந்து மழைக்காலத்தை தான் தட்டான்களினுடைய காலம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். வெயில திட்டுற ஒரு கவிஞரும் வெயிலை கொண்டாடுகிற ஒரு வசந்தபாலனும் எப்படி கைகோர்க்க முடியும்?
நாங்கள் வெயிலை நேசிக்கிற ஒரு ஊர். எங்களோட ஊர் பேர் வந்து வெயில் உகந்தா பட்டினம். சாமிக்கே வெயில் பிடிச்சிருக்கு. எங்க ஊர் சாமிக்கே வெயில் பிடிச்சிருக்கு. ஏன் வெயிலை நாங்கெல்லாம் கொண்டாடுறோம்? ஏன் எங்களுக்கு வெயில் பிடிச்சிருக்கு? உங்களுக்கு ஏன் மழை பிடிச்சிருக்கு? ஏன்னா அவருக்கு மழை பிடிச்சனாலதான் தட்டான்களின் காலம்னு கவிதை எழுதுறாரு. எனக்கு வெயில் பிடிச்சனாலதான் நான் வெயில் எடுக்கிறேன். எனக்கு ஏன் வெயில் பிடிச்சிச்சு? எனக்கு முதல் முதல்ல வெயில் பிடிப்பதற்கு ஒரு இலக்கியம் பெருந்துணையாக இருந்தது. வெயிலை கொண்டு வாருங்கள் அப்படின்னு எஸ் ராமகிருஷ்ணனுடைய ஒரு சிறுகதை தொகுப்பு, அது எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு தொகுப்பு. உங்களுக்கெல்லாம் தெரியும், விவசாயம் பொய்த்து போன ஊர் தான் எங்களுடைய பிரதேசம், கரிசல் நிலம். விவசாயம் பொய்த்து போய் வாழ வழி இல்லாத விவசாயி என்ன பண்றதுனே தெரியாம தன் கணவன் பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு போய் மெதுவா வித்தைக்காரனா மாறிடுவாங்க அப்படிங்கிற ஒரு பிம்பம் இருக்கிறது. வித்தை காட்டி பொழப்பு நடத்துவாங்க. இப்ப நீங்க சென்னையில பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து கம்மங்கூழ் இதெல்லாம் வித்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களாம் யாருன்னு நீங்க போய் கேட்டு பாருங்க. நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ்ல வெளியே வாட்ச்மேனா இருப்பாங்க. அவங்களாம் யாருன்னு போய் கேட்டு பாருங்க. பொய்த்து போன தோற்று போன விவசாயி தான் இந்த சென்னையினுடைய அடுக்குமாடி குடியிருப்பில் வெளியே வாட்ச்மேனா நின்று அப்படியே பார்த்துட்டு இருப்பான். கம்மங்கூழ் குடிக்கிறப்ப, அண்ணா எந்த ஊருண்ணே அப்படின்னு நான் கேட்பேன். மதுரை தம்பி, வானம் பொய்த்திருச்சு வந்துட்டேன் தம்பி. அந்த குரல் எல்லாம் கேட்கிறப்ப, இந்த நகரத்தை பார்க்கிறப்ப கோபமாக வரும், இந்த மலையை பார்க்கிறப்ப கோபமா வரும். இந்த சென்னையில ஒரு நிலமும் இல்லை, ஏன்டா இப்படி அடிச்சு ஊத்துற, எங்க பெய்ய வேண்டிய மழை இங்க ஏன் பெய்யணும் அப்படின்னு கோபமா வரும். அப்படி பொய்த்து போன ஒரு விவசாயி தன்னோட குடும்பம் குழந்தையெல்லாம் கூட்டிட்டு ஊர் ஊரா போய், நீங்க நிறைய வண்டிகள்ல பார்த்துருப்பாங்க, ஃபேமிலியோட வந்து டான்ஸ் ஆடி பாட்டு பாடி வித்த காமிச்சு கயத்து மேல குழந்தைய நடக்க வச்சு தப்பு அடிச்சு அடிச்சுக்கிட்டு இருப்பாங்கல்ல, அப்படி விவசாயி மாறிவிட்டான் என்று இலக்கியத்துல வந்து தி ஜானகிராமன் குரங்காட்டி என்கிற ஒரு கதை எழுதுகிறார். இப்படி ஒரு வித்தைக்காரனாக மாறியதை வேணுகோபால் ஒரு கதையாக எழுதுகிறார். ராமகிருஷ்ணன் இப்படி ஒரு கதையை எழுதுகிறார். இப்படி தோற்று போன ஒரு விவசாயி ஒரு மேஜிக் மேனாக மாறிவிட்டான். ஊர் ஊரா போய் மேஜிக் காட்டுறான். அவனுடைய மேஜிக்கினுடைய முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் பார்த்து ஆச்சரியப்படுகிற உங்க காலேஜினுடைய சர்ச்சை மறைய வைக்க போறேன் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் வருவாங்க. அவன் மந்திரம் போல ஏதோ ஒன்று சொல்லுவான், மெதுவாக அந்த சர்ச் மறைந்து விடும். இப்படி ஒரு ஊர் ஊரா போய் மேஜிக் காட்டிட்டு இருக்கான். மேஜிக் காட்டுறப்பதான் அவனுக்கு ஒரு முதல் காதல் கிடைத்தது. ஒரு பொண்ணு ரொம்ப இப்படி அழகா மேஜிக் பண்றானேன்னு அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா. அவங்களுக்கு ரொம்ப நாளா குழந்தை இல்லை. ஊர் ஊரா போய் மேஜிக் காட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக அவள் கருவுறுகிறாள், அவளுக்கு குழந்தை பிறக்கிறது. சின்ன கிராமத்துல சின்ன நகரத்துல ஒரு குழந்தை பிறக்கிறது. குழந்தை பிறந்தோடனே எல்லா குழந்தையும் அழுதுகிட்டே பிறக்கும். ஆனா அந்த குழந்தை எதுவுமே இல்லாம வெறும் சடலமாக பிறக்கிறது. டாக்டர் சொல்றாரு, இந்த குழந்தை அழவே இல்லை, இந்த குழந்தை அழுதாதான் உயிரோடு இருக்குன்னு சொல்ல முடியும், ஏன் தெரியல இந்த குழந்தை அழல, அதெல்லாம அமைதியா இருக்குது அப்படின்னு சொன்னோடனே டாக்டர் ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்சர்வேஷன்ல வச்சிருக்கோம், இன்னும் 2 நாள் அந்த குழந்தை அழலைன்னா எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல, கடவுள் மேல பாரத்தை போடுங்க அப்படின்னு சொல்றோம். உடனே அந்த மனைவி தன்னுடைய கணவனை பார்த்து சொல்றா, நீ ஒரு மெஜிஷியன் தானே, இந்த குழந்தையை அழ வைக்க முடியுமா அப்படின்னு கேட்குறான். உடனே அவன் வந்து அவன் மேஜிக் பண்ற அந்த உடையை மாட்டிக்கிட்டு அங்க நின்று அந்த குழந்தை முன்னாடி வித்தை காட்டுறான், என்னென்னமோ செய்யறான். அந்த குழந்தையின் முகத்தில் எந்த சலனமும் இல்லை. உடனே அவன் வந்து அவ கடுப்பாயிட்டா பொண்டாட்டி, நீலாம் ஒரு மேஜிஷியனா, அதை மறைய வைக்கிற இதை மறைய வைக்கிறேன்னு சொல்ற, பெத்த குழந்தைய அழ வச்சு வாழ வைக்க வழி இல்லைன்னு நீ என்னடா மெஜிஷியன் அவனை புடிச்சு புடிச்சு தள்ளி விட்டு கோவமா கத்துறா, என் முன்னாடியே நீ நிக்காத போயிரு அப்படின்னு சொல்லிட்டு. அவனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. கத்துக்கிட்ட மொத்த மேஜிக்கும் ஒண்ணு இல்லாம போயிடுச்சு. தன் குழந்தை முன்னாடி, தன் மனைவி முன்னாடி, தன் வாழ்க்கை முன்னாடி எப்படி தன்னுடைய விவசாயம் தோற்று போய் நின்னுச்சோ அது மாதிரி தன்னுடைய மேஜிக்கும் தன் கையிலிருந்து போய்விட்டதோ அப்படின்னு கண்கலங்கி அழ ஆரம்பிக்கிறான். மேஜிக்கே தன்னை விட்டு போயிடுச்சோ, அந்த கலையே தன்னை கைவிட்டு போயிடுச்சோ அப்படின்னு மெதுவா நடந்து வர்றான். அதே சர்ச் இருக்குது, சர்ச் முன்னாடி நிக்கிறான். இப்ப இந்த சர்ச்சை நான் மறைய வச்சு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் அந்த உடையை மாட்டிக்கிட்டு இந்த சர்ச் முன்னாடி சில வார்த்தைகள்லாம் சொல்லி சர்ச்சை மறைய வைக்கணும்னு எல்லாரும் நிக்கிறாங்க. சர்ச் மறையவே இல்லை. இன்னும் கதறி அழ ஆரம்பிச்சிடறான். குழந்தை போக போது மனைவி தன்னை விட்டு போய்விட்டால், இந்த மேஜிக்கிற கலை போய்விட்டது, இந்த விவசாயம் தன்னை விட்டு போய்விட்டது, எல்லாமும் தன்னை விட்டு போய்விட்டது. இனிமே வாழ்றதுக்கு நம்மளுக்கு என்ன இருக்கு, ஒண்ணுமே இல்லை. இனிமே என்ன செய்ய போறோன்னே அவனுக்கு தெரியல. கையில இருந்த ஏகப்பட்ட மேஜிக் பொருள்கள் இருக்கு, கொண்டு போய் பழைய இரும்பு கடையில போட்டுடலாம்னு சொல்லி பழைய இரும்பு கடையில போய் அந்த மேஜிக் பொருள்லாம் போட்டுடலாம். கடைசியில அவன் போட்டுக்கிற அந்த மேஜிஷியனோட ஷர்ட், அந்த ஷர்ட்டை மட்டும் அந்த பழைய இரும்பு கடைக்காரன் வாங்கி அதை உதறி பார்க்குறான், வேற ஏதாவது பொருள் இருக்கான்னு சொல்லிட்டு. அப்படி உதறி பார்க்குறப்ப அதுக்குள்ள வெள்ளி நாணயங்கள் இருக்கிற சவுண்டு கேட்குது. இப்ப இதுல ஏதோ வெள்ளி நாணயம் இருக்கா, அதான் எடுத்து கொடு வெறும் சட்டையை அப்படின்றான். அந்த மெஜிஷியனோட ஷர்ட்ல 16 பாக்கெட்டுகள் இருக்கும். எல்லா பாக்கெட்டுக்குள்ளேயும் கையை உள்ள விட்டு உள்ள விட்டு உள்ள விட்டு உள்ள விட்டு எல்லா உள்ள விட்டும் பார்க்கறான் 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 பார்க்கறான், எங்கேயுமே வெள்ளி நாணயங்களே இல்லை. ஏன்னா அவனுடைய குரு அவனை ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்த ஷர்ட் அது. மறுபடியும் மறுபடியும் உதறி பார்க்கறான், வெள்ளி நாணயமே இல்லை. இந்த சட்டையை மட்டும் கொடுக்க மாட்டேன், மிச்ச பொருளை நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த சட்டையை கையில வாங்கிட்டான். இந்த வெள்ளி நாணயத்தை பார்த்தோன்னே அவனுக்கு பெரிய மகிழ்ச்சி வருது. என்னன்னு தெரியல, ரோட்ல போறப்ப உதறிட்டே போறான். பிச்சைக்காரங்களாம் ஓடி வர்றாங்க, காசுலாம் ரோட்ல சிதறிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு.
மறுபடியும் அதே சர்ச் முன்னாடி நிக்கிறான். ஒரு ஆயா ஹாஸ்பிட்டல் நடந்து வர்றா, அந்த குழந்தை அழாம இருக்குது, அந்த மனைவி அழுதுகிட்டு இருக்கா. அப்ப சொல்றா, அம்மா பிறந்த குழந்தைய வெயிலுக்கு தூக்கி காட்டு, குழந்தை அழுதான்னு பார்ப்போம் அப்படின்னு. மெதுவாக அந்த சர்ச் முன்னாடி நின்று மறுபடியும் மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சு சர்ச்சை மறைய வைக்க போறேன் அப்படின்னு சொல்றான். ஏ போயா, நேத்து தான் ஏன் சொன்ன, இன்னைக்கு எப்படியா மறைய வைப்ப அப்படின்னு சொல்றாங்க. மெதுவா மேஜிக் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். மெதுவாக சூரிய ஒளி உதயமாக துவங்குகிறது. சூரியனுடைய ஒளி கற்றைகள் மெதுவாக பட துவங்குகின்றன அந்த குழந்தையின் மீதும் இந்த சர்ச்சின் மீதும். மெதுவாக சர்ச் மறைய துவங்குகிறது, குழந்தை அழத் துவங்குகிறது. அவள் சொன்னால், வெயிலை கொண்டு வாருங்கள், என் குழந்தை இன்னும் இன்னும் அழட்டும் என்று அழுகிற குழந்தையை கையில் ஏந்தி முதல் முதலாக மகிழ்ச்சியோடு அந்த தாய் வெயிலை பார்த்து வணங்கினாள், என் தேவனே என்று. சர்ச் மறைய துவங்கியது. வெயிலின் கற்றைகள் பற்று மறுபடியும் மொத்த ஊரும் கைதட்டியது. இந்த சர்ச் மறைந்து விட்டது, மெஜிஷியன் மீண்டும் வந்து விட்டான் என்று. வேகமாக தன் குழந்தையை நோக்கி ஓடி வந்தான். அழுது கொண்டிருந்த குழந்தையை சிரிப்போடு தன் கணவனின் கையில் கொடுத்து, வெயில் எனக்கு இந்த குழந்தையை கொடுத்து விட்டது என்று சொன்னாள். அதுதான் அந்த வெயிலை கொண்டு வாருங்கள் என்கிற எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களுடைய தொகுப்பு. இந்த கதையை படிச்சோன்னே வெயில் ஒரு ஒளியை போல நம்ம வாழ்க்கைக்குள்ள வந்திருக்கு. நீங்க நினைக்கிற தேவனை போல, கடவுளை போல, அம்பேத்கரை போல, ஒரு நீளத்தை போல நம் வாழ்க்கைக்குள் முழுக்க ஒளி இருக்கிறது. அந்த ஒளியை எனக்கு பார்க்குறப்ப தோணுச்சு, அந்த ஒளி தான் கவிதை. அந்த ஒளி ஒரு துளி படுதல. காலையில நீங்க இந்த இடத்துல நின்று காலையினுடைய ஃபர்ஸ்ட் ரேஸ், அதை வந்து நாங்கள் வந்து ஒரு சினிமாட்டோகிராஃபர் பாணியில் சொல்லுவோம், கோல்டன் ரேஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த முதல் ஒளி பொன்னொழி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பொன்னொழியை பார்க்கிற தருணம் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும்ங்கிற தருணத்தை தரும். கவிதையோட தருணம் என்பது அந்த பொன்னொழியை பார்க்கிற தருணம் தான். இரவில் நீங்கள் வீட்டில் எழுந்துகிற அகல் விளக்கை பார்க்கிற போது உங்களுக்கு என்ன தருணம் ஏற்படுகிறதோ அதே போன்ற ஒரு தருணம் தான் அந்த பொன்னொழியை பார்க்கிற தருணம். இன்னொரு கவிதை, இவருடைய கவிதையில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கவிதை.
அவங்க ஏற்கனவே வந்து ரொம்ப பிரமாதமா கவிதையை வந்து என்னென்ன மொழியில ஒரு டிஸ்கிரைப் பண்ணி ஒரு டாக்டரேட் பண்ண மாதிரி வித்யா பொற்செல்வி அவர்கள் மிக பிரமாதமா சொன்னாங்க. அப்படி ஒரு கவிதை, என்ன ஆளுங்க அப்படிங்கிற கவிதை. என்ன ஆளுங்க என்ற கேள்வியின் பின்னே ஒளிந்து உரசி சிரிக்கிறது ஜாதி பூனை. மேலவளவு கீழ்வெண்மணி. மேலவளவு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா தெரியலையான்னு தெரியல, வரலாற்றை புரட்டி படியுங்கள். கீழ்வெண்மணியும் உங்களுக்கு தெரியுமா தெரியலன்னு தெரியல, வரலாற்றை புரட்டி படியுங்கள் என்ற ஊர் பெயர்களில் மேல் கீழ் ஏதேச்சையாக உருவானதல்ல. கோவலனுக்காக மதுரையை எரித்தாள் பழைய கண்ணகி, முருகேசனுடன் விஷம் கொடுக்கப்பட்டு எரிக்கப்பட்டால் இந்த நூற்றாண்டு கண்ணகி. வேங்கை வயலில் ஊற்றப்பட்ட மலம் கலந்த நீரில் அறுவடை செய்யப்பட்டது சாதி பயிர். திண்ணியம் ராமசாமிக்கு நடந்த அநீதிக்கு சாட்சியாய் இருந்தது ராமன்களா லட்சுமணன்களா? ஆணவ கொலைக்கு பயன்படுத்திய கத்தியில் படிந்த குருதியை சுவைக்க அஞ்சுகிறது வல்லூறு. மனிதன் ஒரு மகத்தான சல்லிப்பயல் என்ற நாகார்ஜுனனின் வாக்கியத்தில் உள்ள சல்லித்தனத்திற்கு தலைமை தாங்குகிறது சாதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த கவிதை முடிகிறது. இந்த கவிதை முடிகிற இடத்துல எனக்கு ஒண்ணு தோணுச்சு. இவர் இதுக்கு முன்னாடி எழுதின ஒரு கவிதையில அதை குறிப்பிட்டிருக்கார். அம்பேத்கருக்கும் காந்திக்கும் ஒரு சின்ன முரண்பாடு ஏற்பட்டது அப்படின்னு. ஒரு பேராசிரியர் வரலாற்றை எப்படி உற்று கவனித்திருக்கிறார் என்பதற்கான முக்கியமான சாட்சி. சாதியை ஒழிக்க அம்பேத்கரை நாம் ஏன் ஒளி ஒளி என்கிறோம்? தினம் அம்பேத்கரை ஏன் வணங்கிக் கொண்டே இருக்கிறோம்? 100 முறை அம்பேத்கர் பெயரை சொல்லிக் கொண்டே இருக்கிறோம் என்றால் அப்போதான் நம்மளுக்கெல்லாம் சொர்க்கத்தின் கதவு திறக்கப்படும். அதற்காகத்தான் அம்பேத்கரை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அம்பேத்கர் அப்போது சொன்னால், தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கும் முஸ்லிம் மைனாரிட்டி அவங்க 2 பேருக்கும் சேர்ந்து இரட்டை வாக்குரிமை தர வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்துல ஒரு அங்கத்தை காந்தியிடம் சொல்கிறார். பிரிட்டிஷார் அதற்கு ஒத்துக்கொண்டார். இரட்டை வாக்குரிமைனா என்ன அர்த்தம்னா, ஒரு கான்ஸ்டிடியூஷன் தொகுதியில பொது வாக்காளர் ஒருத்தர் நிற்பாங்க. எஸ்சி எஸ்டி பிளஸ் மைனாரிட்டியான முஸ்லிம் சமூகத்தை சேர்ந்த ஒருவர் ஒரு கேண்டிடேட்டா நிற்பார். ஸோ இவங்க குரலை, பொது மக்களுடைய, பொது வாக்காளர்களுடைய, பொது சமூகத்தினுடைய குரலை பிரதிபலிக்க சட்டசபையில் பார்லிமெண்டத்தில் ஒருவரும், ஒடுக்கப்பட்ட மக்களுடைய மைனாரிட்டி மக்களுடைய குரலை பார்லிமெண்டில் சட்டசபையில் ஒலிக்க ஒருவரும் இருக்கும்போது இந்த சமூகம் முன்னேறிவிடும் அப்படின்னு அம்பேத்கர் நினைத்தார். காந்தி மறுபடியும் இந்த சமூகத்தை மேம்பட்ட சமூகமாகவும் பொது சமூகமாகவும் ஒடுக்கப்பட்ட சமூகமாகவுங்கிறது அந்த கரை சமூகத்தில் இடம்பெற்றுவிடும். நான் இந்த ரெண்டு கோடையும் ஒன்னாக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், தயவு செய்து அப்படி பண்ணிடாதீங்கன்னு உண்ணாவிரதம் இருக்கிறாரு. 4 நாள் உண்ணாவிரதம் இந்தியா முழுக்க பெரிய பிரச்சனையாகிறது. மகாத்மா காந்தி உண்ணாவிரதம் இருக்கார், ஒருவேளை அவருக்கு ஏதாவது ஆயிடக்கூடாதுன்னு பயந்து அம்பேத்கர் அந்த இடத்தில் சமரசம் செய்து கொண்டார். அப்போ காந்தி சொன்னாரு, தீண்டாமையை ஒழிப்பதற்காக நான் பாடுபட்டு கொண்டே இருப்பேன்னு சொன்னார். இப்போ நம்ம புத்தகங்களெல்லாம் இருக்கிற முதல் வார்த்தை, தீண்டாமை ஒரு பாவச் செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை மனித தன்மையற்ற செயல். தீண்டாமை இல்லைங்க, ஜாதி தான் தீண்டாமைன்னு சொல்லி நம்ம அதுக்கு முன்னாடி இருக்கிற வில்லனை கட் பண்ணிடுறோம். எப்பயுமே இப்ப என்ன பண்ணுவோம்னா, லோக்கல்ல இருக்கிற ரவுடியை மட்டும் அடிப்போம். ரவுடி அனுப்புனா அதுக்கு மேல இருக்க ஆளை விட்டுருவோம்னு இருக்கோம்ல. முதல்ல தீண்டாமை இல்லைங்க, தீண்டாமை எது தருது? ஜாதி தருது. ஜாதி எது தருது? மதம் தருது. மதத்தை எது தருது? மத குருமார்கள் தர்றாங்க. மத குருமார்களை யார் தர்றா? நாடு தருது. நாட்டை யார் தர்றா? தத்துவம் தருது. ஸோ நம்ம அடிக்க வேண்டியது முதல் ஆள் தான். இந்த லாஸ்ட் தான் தீண்டாமை. லாஸ்ட் தான் நீ என்னை தொடாத நான் உன்னை தொடாத வந்து நிற்கும். ஸோ தீண்டாமை ஒழிப்போங்கிற வார்த்தையை நம் ஜாதியை ஒழிப்போம்னாவது அட்லீஸ்ட் மாற்ற வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோங்கிறத இந்த கவிதை மிகவும் ஆணித்தரமாக அழுத்தமாக சொல்ல முன்வருகிறது. ஏன்னா இந்த 2024லயும் ஜாதி கொடுமையினுடைய சாறுகளை நாம் பார்த்துட்டு இருக்கோம். சென்னையில நம்மளுக்கு அவ்வளோ இருக்குதான்னு தெரியல, இல்லை நம்ம அப்படி இல்லையான்னு தெரியல. கண்ணுக்கு முன்னாடி குடிநீரில் மலம் கலப்பதை போல ஒரு கிளாஸ்ல இருக்கிற ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய சேர்ந்த பையனை அருவாளால் வெட்டப்படுவதை போல ஒரு ரத்தம் இன்னும் இந்த வீதிகளில் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அவங்கெல்லாம் எதன் பின்னாடி ஒளிஞ்சிக்கிறாங்க? ஜாதி பின்னாடி ஒளிஞ்சுக்கிறாங்க. ஜாதி எது தருது? மதம் தருது. மதம் எதை கட்டுப்பட்டு இருக்கு? கடவுள் மேல் மதம் இருக்கு. ஸோ நம்ம ஒவ்வொரு கூறுகளா வெட்டிக்கிட்டே வரணும். ஸோ அதைத்தான் ஆங்கில பேராசிரியர் மிகவும் அழகாக எந்த கூரை வெட்டணும் அப்படிங்கிறத ரொம்ப அதனுடைய முந்தைய கவிதையிலையும் இருக்குது. ஸோ எப்பயுமே நான் ஒரு கவிதைங்கிறது வெறும் கவிதை இல்லை அப்படின்னு நினைப்பேன். அந்த கவிதை சார்ந்த நிறைய விஷயங்களை சேர்ந்து அந்த கவிதை சொல்லிக்கொண்டே இருக்கிறது அப்படின்னு நான் நினைப்பேன். ஸோ ஒரு கவிதை ஒரு இடத்துல நின்றது இல்லை. 80 கவிதை ஒரு நாள்ல படிக்க முடியாது. இப்போ நான் சும்மா ஒரு கவிதை படிச்சுட்டு அந்த கவிதை கிட்டத்தட்ட நீங்க நம்ப மாட்டீங்க, ஒரு மாதம் உங்களுக்குள் ஏதோ ஒன்று செய்து கொண்டே இருக்கும். கதிர்பாரதி அவர்களுடைய ஒரு கவிதை தொகுப்பு இப்போ சமீபமா வந்திருக்குது. அம்மாக்கள் பற்றிய 60 கவிதை எழுதியிருக்கிறார். அந்த கவிதையை என்னுடைய ஒரு கவிதையை சொல்றப்ப எனக்கு ஒரு நாளை நினைவுபடுத்தி கொண்டே இருந்த அந்த ஒரு கவிதையை நான் உங்களுக்கு வாசித்து காட்ட விரும்புகிறேன். சிறுவயதில் மண்டை உடைந்து கதறியபடி வீட்டுக்கு ஓடி வரும்போது, சிறுவயதில் மண்டை உடைந்து கதறியபடி வீட்டுக்கு ஓடி வரும்போது, ஐயோ என் பிள்ளைக்கு சேசுநாதர் சாமிக்கு ஊத்தன்ன ரத்தம் ஊத்துதே என்று பதறி மாறாப்பால் காயம் பொத்தினாள் அம்மா. எந்நேரத்திலும் பிள்ளைகளை கடவுளாக்க முடிகிறது அம்மாவால், கடவுளுக்கு தான் இங்கிதம் இல்லாமல் மண்டை உடைந்து விடுகிறது அப்படின்னு அந்த கதிர்பாரதி அவர்களுடைய ஒரு கவிதையை நான் எனக்கு படிக்கிறப்ப, எப்படி ஒரு வார்த்தையில ஒரு படிப்பறிவில்லாத அவங்க அம்மா ஜஸ்ட் ஒரு பையனை கடவுளாக்கிட முடியும் அப்படிங்கிற இடம் இருக்குதுல்ல. நம்ம என்னெல்லாம் சொல்றது. நான் சின்ன வயசுல மண்டை உடஞ்சப்ப எங்க அம்மா காப்பி தூளை தலையில வச்சுட்டு ஓடிக்கிட்டே இருந்தாங்க. எங்க அம்மா ஞாபகம் எனக்கு வந்துகிட்டே இருந்துச்சு. ஒரு கவிதை உங்களை வந்து திருப்பி திருப்பி வேற ஒரு இடத்துக்கு உங்களை கூட்டிட்டு போயிட்டே இருக்கும். அதுல இன்னொரு ஒரு கவிதை ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப விருப்பமான ஒரு கவிதை. அலர்ஜி சைனட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு அந்த கவிதை ரொம்ப புரியும்னு நினைக்கிறேன். நாசி துவாரங்களில் 2 வேதி சொட்டுகள் விட்டதும் 25 வினாடிகளில் அடைப்புகள் நீங்கிவிட்டன. குறுக்கும் மறுக்குமாக 4-5 தும்மல்கள், இலகுவாகிவிட்டது மூச்சு போக்குவரத்து. 12 மணி நேரத்திற்கு அடைப்பு வாதை உன்னை அணுகாது என்ற உத்தரவாதம் வேறு. அம்மா உன் ஞாபகார்த்தங்கள் 2 சொட்டுகளாக இருந்திருந்தால் நீ என் தூக்கம் எவ்வளவு இலகுவாக இருந்திருக்கும். மாண்டகேல்சியும் நேசியும் யூஸ் பண்றவங்களுக்கு இந்த கவிதை என்ன சொல்ல வருகிறது என்று புரியும். இப்படி கவிதைங்கிறது வெறும் கவிதை அல்ல, அது கவிதையினுடைய பெரும் மயக்கத்தை நம்மளுக்குள்ள ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும் தான் கவிதை. கவிதை வந்து ஒரு வரியில் எந்த கவிதையும் முடிந்து விடுகிறது. இப்படி கவிதையினுடைய பல்வேறு வடிவங்களை சொல்லலாம். இப்ப தமிழ்ல மிக முக்கியமான கவிஞர்கள் வெயில், இசை, தேவதச்சன் போன்ற பெரும் கவிஞர்கள் இருக்கிறாங்க. ஏன் நான் கவிதை எழுதுறதில்ல, கவிதை பத்தி பேசுறது இல்லைன்னா, அந்த கவிதை தருகிற பேரின்பம் இருக்கு இல்லையா, அது வந்து நம்மளுக்கு வந்து கவிதை எழுதவே நம்மளை வந்து அனுமதிக்காத ஒரு பேரின்பத்தை தரும். ஒரு கண்டிஷனையும் நம்ம மேல அதை வச்சுக்கிட்டே இருக்குது. ஏன்னா பறவையின் ஒற்றை சிறகிலிருந்து உதிர்ந்த இறகொன்று காற்றில் பறவையின் வாழ்வை அல்லவா எழுதி செல்கிறது அப்படின்னு தேவதச்சனுடைய ஒரு கவிதை உண்டு. ஜஸ்ட் மேல இருந்து ஒரு இறகு கீழே தான் விழுது. ஆனா அவர் வந்து பறவையினுடைய வாழ்வை அல்லவா அந்த இறகு எழுதி செல்கிறது அப்படின்னு ஒரு வரியில அவர் சொல்றப்ப சட்டுன்னு நம்மளுக்கு வந்து மனசுக்குள்ள பல விஷயங்கள் உடைந்து வேறொன்றாக மாறுகிறது. ஏன்னா கவிதையினுடைய உயரமும் தூரமும் அவ்வளோ பெரிய உயரத்தில் இருக்கிறது, அவ்வளோ பெரிய தூரத்தில் இருக்கிறது, அது எட்ட முடியாத கனியாக இருக்கிறது. ஸோ அந்த எட்ட முடியாத கனியை தன்னுடைய மூன்றாவது கவிதை தொகுப்பின் வாயிலாக கொஞ்சம் கொஞ்சமாக எட்ட அஸ்வின் அவர்கள் முயன்றிருக்கிறார்கள். அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னும் காந்திரமான, நுணுக்கமான, நுண்ணிய பார்வை கொண்ட, மிகவும் நேர்த்தியான கவிதைகள் கொண்ட அடுத்த படைப்பு விரைவில் அவரிடமிருந்து வரும், வர வேண்டும், வரட்டும் என்ற வாழ்த்துகளுடன் விடைபெறுகிறேன். நன்றி.